இது
சன் கண்ணூர்.
இது எத்தனை நாள் ஆச்சு? நீங்க ஒன்றரை நாள் தான் ஆச்சுங்களா? எத்தனை போன வாரம் எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
போன வாரம் நாலு குட்டி.
Welcome to Makkal Vandi YouTube channel.
தம்பி வணக்கங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சுஜித்துங்கண்ணா.
எங்க இருந்து வர்றீங்க?
பொண்ணு இங்கே குன்னத்தூர் தாங்க.
குன்னத்தூர்ல தான் இருக்கிறீங்களா? லேபு கொண்டு வந்திருக்கீங்க. ஒரு குட்டி தான் கொண்டு வந்தீங்களா?
இன்னொன்று கொண்டு வந்திருக்காங்க.
அப்படியே கீழே வச்சு ரெண்டையும் எடுத்து காட்டுங்க. பாத்தீங்கன்னா லேப் ஒரிஜினல் நாய்க்குட்டி விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. அது குன்னத்தூர்காரங்களே கொண்டு வந்திருக்காங்க. அப்படி கொஞ்சம் நல்லா காட்டுங்க, நான் நல்லா காட்டுறேன். அப்படியே வைங்க, கையில வச்சுங்க. எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அது?
ஆ, இது ஒரு மாசம் ஆச்சுங்க.
ஒரு மாசம் ஆச்சுங்களா? சரி சரி. பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாமா?
ஆ, பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாங்க.
பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாமா? சரி.
இன்னும் நாலு இருக்குங்க வீட்டில்.
ஆ ஓ, நாலு இருக்கு, ரெண்டு மட்டும் தான்.
இப்போ ரெண்டு மட்டும் தான் கொண்டு வந்திருக்குங்க. வேணும்
வீட்லயும் கூட கொண்டு வந்திருக்கலாம்லங்க. இங்கே சேல்ஸ் ஆயிருக்கும்லங்க.
இங்கே கொண்டு வர முடியலைங்கண்ணா, அதனால கொண்டு வரலைங்க.
அப்படிங்களா? குன்னத்தூர்ல எந்த ஏரியால இருக்கிறீங்க?
நான் இந்த சைடு கோபிவார் ரோடுங்க.
கோபி போற வழியில. ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. குன்னத்தூர் வந்தீங்கன்னா நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
ஆனா ஃபீமேல் ஆறு, மேல் ஏழு சொல்லலான்ட்டு இருக்கிறேங்கண்ணா.
ஃபீமேல் ஆறு, மேல்.
மேல் மேல் ஏழுங்க.
சரி சரி. ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க?
ஒரு ஐநூறு ஐநூறு கம்மி பண்ணி தரலாங்கண்ணா.
ஃபைனல் ஐநூறு ஐநூறு. பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம்ல?
வாங்கிக்க வாங்கிக்கலாங்க.
சரிங்க. பேரண்ட்ஸ் போட்டாலே வச்சு காட்ட முடியுமா?
பேரண்ட்ஸ் ஃபோட்டோ காட்டுறேங்க.
போட்டு இல்லை, காட்ட வேண்டாம், நீங்க வாங்குறவங்கிட்ட சொல்லிருங்க.
ஆ, வாங்குறதுக்கு வாங்குறவங்களுக்கு காட்டலாங்க.
சரி சரி.
ஆ,
இது ஒரிஜினல் தான் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க நாம?
ஒரிஜினல் இந்த ஹெட்டு பொசிஷனு, அதுக்கப்புறம் வாலு, அப்புறம் வந்து உங்க பேரண்ட்ஸ் பார்த்தா கண்டுபிடிக்க முடியும்.
ஆ சரி சரிங்க. பேரண்ட்ஸ் பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. சரி, உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
Six three seven nine five triple nine one nine.
Six three seven nine five triple nine one nine அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
Okay.
சரி, ஃபைனலா இது என்ன ரேட்டுக்கு தருவீங்க?
பதினோரு ரூபாய்க்கு தராங்களா?
பதினோரு ரூபாய்க்கு தருவீங்க. அது கம்மி ஆகாதுங்களா?
ஆ, அப்போ ஜோடியா?
ஜோடியாவா? ஜோடியா பதினோரு ரூபாய் ஃபைனலா தருவீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. அண்ணா, நிறைய பேர் வீடியோ போட்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, அக்காவும் வந்திருக்காங்க, ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம், என் பேர் அருண்.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்கண்ணா. எங்க இருந்து வர்றீங்க?
கருவலூர்ல இருந்து வரேன்.
கருவலூர். அந்த பக்கம் அன்னூர் போற வழி கருவலூர், அங்கிருந்து வர்றீங்க. பாத்தீங்கன்னா அழகா ஒரு நாலு பொம்மேரின் கூட்டு வந்திருக்காங்க. இது கொஞ்சம் கலர் வேற மாதிரி இருக்குங்க.
ஆமா,
எத்தனை நாள் குட்டிங்க அதெல்லாம்?
ஒரு மாசம்.
முப்பது நாளா? ஒரிஜினல் தானே, கிராஸ்ல எதுவும் இல்லைங்க. சரி சரி சரி. எப்படி இங்க கொண்டு வந்தா சேல்ஸ் ஆகுன்னு ஒரு நம்ம வீடியோ பாட்டு வந்திருக்கிறீங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நம்ம வீடியோ பாட்டு தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி அண்ணா, என்ன ரேட் வரும், எத்தனை நாள் குட்டின்னு சொல்லுங்கண்ணா.
இது வந்து முப்பது நாள் குட்டிங்க.
முப்பது நாள் குட்டிங்களா?
இது ரெண்டு மேலு ரெண்டு ஃபீமேல் கொண்டு வந்திருக்கோம்.
எது மேல எது ஃபீமேலுங்க? இது ரெண்டு. ஓகே ஓகே ஓகே.
ஆமா, இது ரெண்டு.
நல்லா புஷ் கோட்டா வர மாட்டீங்க. இது கொஞ்சம் தண்ணி லைட்டா நனைஞ்சிருக்க மாட்டீங்க.
ஆமா ஆமா, கொண்டு வரும்போது நினைச்சிருச்சு.
சரிண்ணா. இது ஃபர்ஸ்ட் டைம் பிரீட் பண்ணிருக்கீங்களா இல்ல
இல்ல இல்ல, ஆல்ரெடி இதுக்கு மட்டும் கொண்டு வந்திருக்கோம்.
ஏற்கனவே கொண்டு வந்திருக்கிறீங்களா? ஓகே ஓகே. சரி, ஃபைனலா என்ன ரேட்னா தருவீங்க?
இது மேலு நாலு ஐநூறுங்க, ஃபீமேல் நாலுங்க.
ஆ இன்னும் ஒரு கலர் மூக்கு ரோஸ் கலர்ல இருக்கு, ஒண்ணு கருப்பு கலர்ல இருக்குது.
ஆமா,
சரி சரி.
சரி சரி, ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. உண்மையான பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இந்த பேர் நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்பாங்க. நீங்க கரூர்ல இருந்து வரேன்னு சொல்லிக்கிறீங்க.
கரூர் வந்துருக்கு
இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களா? இங்க நாய்க்குட்டி விதி விற்க நம்ம வீடியோ பாட்டு வந்திருக்கிறீங்க.
வந்திருக்கு. ஆமாம்.
யூஸ்ஃபுல்லா இருக்காண்ணா நம்ம வீடியோல உங்களுக்கு?
ஆ யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
யூஸ்ஃபுல்லா இருக்கு. Okay okay. செல்ல பிராணிகள் வாங்குறதுக்கு நிறைய பேர் குன்னத்தூர் வாங்க. பாருங்க என்னென்ன நாய்க்குட்டிகளை விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. பொம்மேரியன் குட்டி அதிகமா கொண்டு வந்திருக்காங்க. பொம்மேரியன் நாய்க்குட்டி வாங்கினா நீங்க குன்னத்தூர் வரலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை தொடங்குது. உங்களுக்கு பயனுள்ள சந்தையா இருக்கும் இந்த சந்தை. இங்க சேவல் கோழி சந்தை, ஆட்டு சந்தை, அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப அதிகமா நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா உங்களை கான்டாக்ட் பண்ற ஏதாவது போன் நம்பர் கிடைக்குமாண்ணா?
ஆ இருக்கு.
சொல்லுங்க.
Eight one four eight three two three zero five three.
ah ah இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். வருஷத்துக்கு எத்தனை டைம்ண்ணா இது? ரெண்டு டைம்.
ரெண்டு டைம்
வருஷத்துக்கு ரெண்டு டைம் குட்டிக்கு. எவ்வளவு குட்டி போட்டுச்சுண்ணா?
ஏழு குட்டி போட்டுச்சு.
ஏழு குட்டி போட்டிருக்கு. ஏழு குட்டியில நாலு குட்டி மூணு சேல்ஸ் ஆயிடுச்சுங்களா?
ஆமா, மூணு வீட்டுல இருக்கு.
மூணு வீடு அதையும் கொண்டு வந்திருக்கலாம்லங்க.
அதை கொண்டு வந்து ஒரு கொண்டு வர முடியாது.
சரிங்க சரிங்க. அக்கா உங்க பேருங்கக்கா? அக்கா ஒன்னா உங்க பேருண்ணா?
அருண்.
அருண். காலையில எத்தனை மணிக்கு கிளம்பி இங்க வந்தீங்க?
காலைல ஒரு ஆறு ஆறு மணிக்கு மேல கிளம்பும்.
ஓகே, பாத்தீங்கன்னா நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. எல்லாருமே வாங்க, பயன்பெறுங்க. இந்த சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை திருப்பூர் மாவட்டத்தில் நடக்குது. குன்னத்தூர் கோழி சந்தை, சேவல் சந்தை. அந்த சேவல் சந்தை அந்த பக்கம் நடந்துட்டு இருக்குது. நாம இந்த பக்கம் நாய்க்குட்டிகள் நிறைய பேர் இந்த லைன்ல பாருங்க, நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப நன்றியா அவருக்கு சொல்லிட்டேன். ஆனா ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே.
அதிகமா அந்த குருவி கிளி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்ப அதிகமா விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன பிரீட் அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாத்தீங்கன்னா மீன் குட்டிகளை விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இதுல என்ன ரேட் வரும், யார் எங்கிருந்து வர்றாங்கன்னு கேட்டுப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மோகன்ண்ணா.
எங்கிருந்து வர்றீங்க?
திருப்பூர் தாங்க, சாமுண்டிபுரம்.
திருப்பூர்ல இருந்து வர்றீங்க.
ஆமா,
சரி சரி. அந்த அப்படியே கொஞ்சம் பக்கத்துல கொண்டு வந்து காட்டுங்க. சரி, இது எத்தனை நாள் குஞ்சுங்க?
இது ஒன்றரை மாசங்க.
ஒன்றரை நாள் தான் இருக்குமா? சூப்பரா இருக்கு. என்ன பிரீடு குஞ்சுங்க இது?
சன் கண்ணூர்.
இது எத்தனை நாள் ஆச்சு நீங்க? ஒன்றரை நாள் தான் ஆச்சுங்களா?
ஒன்றரை மாசம்.
ஒன்றரை மாசம் ஆச்சா?
ஆமா ஆமா.
Super super. ஏன்னா அதோட சைஸ் பெருசா வருங்களா?
இது இன்னும் நல்லா சைஸ் பெருசா வருங்க. ஆமா ஆமா.
ஓகே. இது கிளீன் பேரு எனக்கு தெரியல. எத்தனை எத்தனை குஞ்சு வந்துருக்கீங்க?
நாலு இருக்குங்க.
நாலு இருக்கா? ஓகே ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. நல்லா வளர்க்க ஒரு வருஷம் ஆயிருங்களா?
ஆஹ் ஒரு ஆறு மாசம் போதுங்க, வளர்ந்துரும்.
ஆறு மாசம் நல்லா வளர்ந்துரும். சரி, என்னென்ன பிரீட் இந்த மாதிரிலாம் வச்சிருக்கீங்க?
இப்போதைக்கு சன் கண்ணூர் மட்டும்தாங்க இருக்குது.
ஆஹ் சரி, வீட்டுல வளர்த்துருக்காமா இல்ல பறந்து போயிருச்சுன்னா?
பறக்கலாம் செய்யாதுங்க, இது கையில பழகிறது தான்.
பறக்காதுங்களா? கையில பழகுறதா? இந்த வெளிநாட்டுல அப்படி கையில வந்து கோருமா அந்த பறவையா?
கையில பழகும். ஆமா ஆமா
கலர் கலரா இருக்குமே அதானுங்க.
ஆமா ஆமா.
சரி, என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது ஃபைவ் தௌசண்ட் வருங்க.
ஐயாயிரமா?
ஆமா, ஆறு ரூபா ஏழு ரூபா வரைக்கும் விற்கிறாங்க.
சுவாமி. ஆ சரி சரி.
ஆமா, சந்தையில கொடுக்குறேன்னா நாலு ஐநூறுனா கொடுத்துடலாங்க.
இது ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க? இது ரொம்ப பேர் விரும்புறாங்களா?
ஆமா, நிறைய பேர் வாங்குறாங்க.
நிறைய பேர் வாங்குறாங்களா?
ஆமா ஆமா.
சரி சரி, சூப்பரா இருக்கு. குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ணா எத்தனை வருஷமா இங்க வராருன்னு கேட்போம். அண்ணா நீங்க எத்தனை நாளா வந்துட்டு இருக்கிறீங்க?
இல்லைங்க, நான் ஒரு ரெண்டு வாரமா வந்துட்டு இருக்கேன்.
ரெண்டு வாரமா தான் வந்துருக்கிறீங்களா?
ஆமா ஆமா.
Super super. எப்படி உங்க குன்னத்தூர் சந்தை எப்படி இங்க வந்தா விற்கிது அப்படின்னு கை கொடுங்க.
உங்க சேனல் பார்த்து தான் வந்தேங்க.
ரொம்ப ஓகே. நம்ம சேனல் பார்த்து அண்ணா வந்திருக்காரு.
நல்லது.
எங்க இருந்து வரேன்னு சொன்னீங்க?
இங்க சாமுண்டிபுரம்ங்க, திருப்பூர் தான்.
Samundipuram, Tiruppur. Okay okay okay. சரி, இது ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க?
நாலு ஐநூறுனா கொடுத்துடலாங்க.
நாலு ஐநூறுனா கொடுத்துறேன் இருக்காரு. வேற என்ன மாதிரி எல்லாம் வச்சிருக்கீங்க?
வேற love birds, African love birds, cockatiels எல்லாமே இருக்குதுங்க.
ஆ எல்லாமே இருக்கு. சரி, அப்படியே அதுக்கு விட்டுருங்க பாவம்.
இந்த பக்கம் இந்த மீன் குஞ்சுகளை கொஞ்சம் அப்படியே கையில எடுத்து சொல்லுங்க.
ஆ இருக்குங்க.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா
இது நார்மல் கோல்டு ஃபிஷ்ஷுங்க.
நார்மல் கோல்ட் பில்ஸ். இது என்ன பிரைஸ் வருதுங்க?
கோல்டு ஃபிஷ். ஆமா. இது பீஸ் பத்து ரூபா வருங்க.
இல்ல அது அப்படியே செட்டா தானே கொடுப்பீங்க?
ஆமா, நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா செட்டாவே அப்படியே.
ஆ, செட்டா நாற்பது.
சரி சரி. இதுங்க ஒயிட் அப்படியா?
இது ஃபைட்டருங்க, பிளக்கார்ட் பீட்டா. ஆமா, ஒரே பீஸ் தாங்க, தனியா வளர்க்குறது ஜாடியில.
எத்தனை ஒரே பீஸ் தான் இருக்க மாட்டிருக்கேன். இது எப்படி நார்மலா ஒரு சின்ன ஜாடியில கூட வளர்த்தலாமா?
ஆமா ஆமா, அதுல கொஞ்சம்.
அது அப்படியே அதை பத்தி சொல்லுங்க.
இது இதுவும் ஃபைட்டர் தாங்க.
இது ஃபைட்டர் தானா?
ஆமா ஆமா, சிங்கிளா வளர்க்கறதுக்கு ஈஸியா இருக்குங்க.
சூப்பர் சூப்பர். ஆஹ் அப்படிங்களா?
மெயின்டெனன்ஸ் எல்லாம் பெருசா இருக்காது.
ஒரு ஜாடி அந்த மாதிரிலாம் கொண்டு வந்துடலாம்ல, அப்படியே வாங்கினவங்க அதையும் வாங்கிட்டு போவாங்களே.
அதான் அடுத்த வாரத்துல இருந்து எடுத்துட்டு வரோம்.
சரி சரி. அது அண்ணா தம்பி கையில வச்சிருக்காரு கப்பீஸ்.
இது கப்பீஸுங்க. ஆமா, இது நம்ம வீட்லயே பிரீட் ஆனதுங்க.
ஓ, உங்க வீட்லயே பிரீட் ஆனதா? கொஞ்சம் காட்டுங்க.
ஆமா ஆமா,
Okay okay. ரொம்ப பேர் இது விரும்புவாங்களாங்க?
நிறைய பேர் சின்ன பசங்க நிறைய பேர் வாங்குறாங்க.
விரும்புவாங்க. Super super. இது கேஸ் இருக்குங்களா?
நம்ம கட்டுறதாங்க.
நீங்களே கட்டுறது தானா?
ஆமா ஆமா, இது கப்பீஸ் தான்.
இதுங்க இது பப்பீஸ் தான். அப்படியே அதை கொஞ்சம் காட்டுங்க. இல்ல பிரைஸ்ல கொஞ்சம் கம்மியா தானே கொடுப்பீங்க?
ஆமாங்க, ஐம்பது ரூபா ரேட்ல.
ஐம்பது ரூபா. இது எல்லாமே இங்க இருக்கிறதா நம்ம வரோம். இந்த பெரிய அது கொஞ்சம் எடுத்து காட்டுங்க.
ஐம்பது ரூபா. அது நூறு ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
இது நூறு ரூபாய்க்கு கொடுக்கலாங்களா?
ஆமாங்க.
ஓ, கொஞ்சம் பெருசா இருக்குது.
ஆமா ஆமாங்க.
அது வேற இருக்குது, இது வேற யார் இருக்குது?
ஒண்ணு வந்து ஏஞ்சலுங்க, இன்னொன்னு வந்து கௌராமின்னு சொல்லுவாங்க.
ஏஞ்சல் கௌராமி. Okay okay. சரி, உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு போன் நம்பரு, நீங்க எங்க இருந்து வர்றீங்கன்னு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிருங்க.
ஆ, நாங்க திருப்பூர் சாமுண்டிபுரத்துல இருந்து வராங்க.
ஆ
கான்டாக்ட் நம்பர் பாத்தீங்கன்னா nine six two nine five four two zero zero three.
ம் ம் எந்த மாதிரி பிரீடுகள், இந்த மீன்கள், பறவைகள், நாய்க்குட்டிகள்லாம் கிடைக்குமா?
எல்லாமே பண்றாங்க.
எல்லாமே பண்றீங்களா? ஃபார்ம் இது வச்சிருக்கீங்களா?
கேட்டீங்கன்னா நம்ம இல்லைங்க, நம்ம எடுத்து சேல்ஸ் பண்றதாங்க.
எடுத்து பண்றீங்க. நீங்க படிச்சுக்கிறீங்களா?
இல்ல, படிச்சு முடிச்சுட்டாங்க.
ஆ, நீங்க அவர் ஃப்ரெண்டா அண்ணனா?
ஃப்ரெண்டு
சரி சரி, ரொம்ப நன்றிங்க. உங்க பேர் சொல்லவே இல்லை.
மோகன்.
மோகன். ஓகே, ரொம்ப மோகன்.
ஆமா, நம்ம யூடியூப் சேனல் இருக்குதுங்க.
உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தர்றோம்.
ஆ,
தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு மேலும் வளர வாழ்க வாழ்க வளமுடன்.
நன்றிங்க நன்றி.
பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல நிறைய பேர் மீன், அந்த குருவிகள், அழகழகான பறவைகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, குன்னத்தூர் சந்தை உங்களுக்கு ஒரு பயனுள்ள சந்தையா இருக்கும். கண்டிப்பா குன்னத்தூர் வாங்க, பயன்பெறுங்க. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, நாய்க்குட்டிகள் நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. கேட்டு தெரிஞ்சுக்கலாம், என்ன ரேட் வரும்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். செல்ல பிராணிகள் வாங்குறதுக்கு இது ஒரு அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்லலாம். வாங்க, எல்லாருமே வாங்க, பயன்பெறுங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம், என் பேர் சித்திக்.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்கண்ணா. எங்க இருந்து வர்றீங்கண்ணா?
கணக்கம்பாளையங்க.
கணக் கணக்கம்பாளையமா?
கணக்கம்பாளையம்.
நம்ம ஊருங்க.
ம் ம் ஆமா, அம்பாள்னா இருங்க.
நானும் கணக்கம்பாளையம் தாங்க. சரி, சித்திங்க. கணக்கம்பாளையம் எந்த ஏரியால இருக்கிறீங்க? அம்பாள் நகர்ல. Okay okay. ரெண்டு கண்ணி கொண்டு வந்துருக்கீங்களாண்ணா?
ரெண்டு கன்னி பியூருங்க, Pure original.
ஒரிஜினலா கிராஸ் ஆனா? பியூர். Okay, பால் கண்ணிம்பாங்களா அதானா?
ரெண்டுமே பால் கன்னி
பேரண்ட்ஸ் பார்த்து கூட குட்டி வாங்கிக்கலாமா?
இருக்குங்க. நம்ம நாலாயிரம் சொன்னங்க.
என்ன ரேட் வருதுண்ணா? நாலு ஐநூறு சொல்லியிருக்கிறீங்க. சரி, பேரண்ட்ஸ் எது கிராஸ் பண்ணீங்க?
ரெண்டுமே கன்னி சேம் சேம்.
ரெண்டுமே கன்னி தான் விட்டுருக்கீங்க. Okay okay. எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அதெல்லாம்?
நாற்பத்தஞ்சு நாளுங்க.
நாற்பத்தஞ்சு நாள் குட்டி அப்படின்னு இருக்காரு. பாத்தீங்கன்னா இவர் கணக்கம்பாளையத்துல தான் இருக்காரு. இவர் நாங்க போன் நம்பர் கேட்டு தர்றோம். கண்டிப்பா இந்த மாதிரி குட்டிகள் வேணா நம்ம வீடியோல கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. ஆனா நீங்க போன் நம்பர் கொடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு.
Nine zero four three one nine double seven five four.
ம் Okay. என்னென்ன பிரீடு வச்சிருக்கிறீங்க?
German shepherd lab.
அப்படிங்களா? அது காட்ட முடியுங்களா?
ஆமாம், அதெல்லாம் வீட்டில் பேர் இருக்கு.
ஒரு குட்டி கொண்டு வந்துருப்பீங்களா இருக்கு?
செஃபர்டு அதோட இருக்கு.
ஆ, shepherd black rare piece, long கோட்டானா மேல் கோட்டை அப்படிம்பாங்க அதெல்லாம் இல்லைங்களே.
Black rare piece. இல்லை, ஃபீமேல் தான்.
Super super. மேல ஃபீமேலாண்ணா?
ஃபீமேலுக்கு
ஓகே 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 சூப்பர்ண்ணா. கிராஸ்ல ஒன்றும் கிடையாதுண்ணா.
கிராஸ் நம்ம
ஓகே ஓகே. நீங்க குன்னத்தூர் சந்தை இது வரைக்கும் வந்திருக்கிறீங்களா?
இல்லை, இதான் நம்ம நம்மளுக்கு அங்கேயே போயிடும். இதான் ஃபர்ஸ்ட் பீரியட் நம்ம. அது ஃபர்ஸ்ட் பீரியட்.
ஓ, இதை ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்களா? Okay okay. என்ன ரேட் வருது அது?
இது நாலு ரூபாய் கொடுத்துடலாம்.
நாலு ரூபாய் அனுசரிச்சு கொஞ்சம் ஒரு ஐநூறு நூறு கம்மி கம்மி கொடுத்துருவீங்களா?
சரி.
ஓகே ஓகே. உங்க பேர் ஒரு டைம் சொல்லிருங்கண்ணா.
ஆ சித்திக்.
சரி, உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரலாமா?
ஓகே.
உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. பாத்தீங்கன்னா இந்த தம்பி நம்ம ரொம்ப நாளா வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இவ்வளவு ஒரு டைம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் வீஸ் போச்சு ஷார்ட்ஸ். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு கன்னி, கன்னி தானே தம்பி?
கரம்பு.
கரம்பு. என்ன கரம்பை.
கரம்பை.
சரி சரி, கரம்பை குட்டி கொண்டு வந்திருக்கு. அப்படி இது கரம்பைன்னா என்ன தம்பி?
அது ஒரு கலர் சிப்பிப்பாறையிலே ஒரு வகை.
சிப்பி பாறையிலே ஒரு வகை.
ஆ ஆமா, அப்பா வந்திருக்காங்க.
சரி, இன்னைக்கு நீ மட்டும் தான் வந்திருக்கிறியா? அப்பா வரலையா?
ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி அங்க இருக்கு.
அதுங்க ஆட்டுக்குட்டி வாங்க போயிட்டாரா? சரி, எத்தனை நாய்க்குட்டி கொண்டு வந்தீங்க?
நாங்க ரெண்டு தான்.
ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா? என்ன ரேட் வருது?
ரெண்டும் ஒரு குட்டி வந்து ஆறு ரூபா சொல்றோம். அஞ்சு ரூபான்னா கொடுத்துடலாம்.
ஆறாயிரம் ரூபா. ஆறாயிரம் ரூபாய்க்கு போகுமா இந்த குட்டி?
ஆ போகுது.
ஆ, அப்படியே கொஞ்சம் நல்லா நீட்டா காட்டுங்க. ஆ, ஓகே ஓகே ஓகே. சரி, கிராஸ் ஆ
வால்லாம் பாருங்க, கிராஸ் எல்லாம் இல்ல, கிராஸா இருந்தா இப்படி வராது.
இப்படி வராது. Okay okay. இது மேல ஃபீமேலா?
இது ரெண்டுமே மேல்.
ரெண்டுமே மேல. என்ன ரேட்டு ஃபைனலா தருவீங்க?
அஞ்சு ரூபான்னா கொடுத்துரும்.
அஞ்சு ரூபா கொடுங்க, அதுக்கு மேல கம்மி கொடுக்க மாட்டீங்களா? ஓகே ஓகே, ஃபைனலா அஞ்சு ரூபானா தர்றாங்கிறாரு. ஆறாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ம் உங்க சேனலை பார்த்துட்டு இருந்தாதான் அஞ்சு ரூபா.
சரி சரி. எந்த மாதிரி நாய்க்கு நான் என்ன சேனல் போட்டு வரோமா?
ம்
ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி. இப்போ எத்தனை போன வாரம் எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
போன வாரம் நாலு குட்டி, எட்டு குட்டி வீட்டுல இருக்கு.
நாலு குட்டி கொண்டு வந்தீங்க, எட்டு குட்டி. ஆ சரி சரி. இப்போ மீண்டும் குட்டி இருக்குதா வீட்டுல? எந்த மாதிரி குட்டிகளை விற்பனைக்கு இருக்கு?
குட்டி கன்னி குட்டி ரெண்டு இருக்கு.
ஆ அப்படியா?
கரம்பு மித்தது. ஆ
சரி சரி. நம்ம சேனலை பார்த்து உங்களுக்கு கால்லாம் வருதா?
ஆ வருது வருது.
வருதா? கால் பண்றாங்களா?
ஆ
சரி, ஓகே ஓகே. பாத்தீங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு மூணு வருஷமா வருவீங்களா இங்க?
ஆ
சரி ஓகே. உங்க போன் நம்பர் கொடுங்க, டிஸ்பிளேல கொடுக்குறதுக்கு.
எண்பத்தாறு எண்பது தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தொன்னு முப்பது.
ஆ, இந்த நம்பர் கொடுக்கலாம் டிஸ்பிளேல.
ஆ.
ஓகே ஓகே, சரி ஓகே, ரொம்ப நன்றி. குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா இந்த சைடு இந்த லைன்ல பாத்தீங்கன்னா பூரா நாய்க்குட்டிகள் விற்பனை நடந்துட்டு இருக்கு. செல்ல பிராணி வாங்குறதுக்கு நீங்க கண்டிப்பா குன்னத்தூர் வரலாம். பாருங்க, நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இந்த மாதிரி குட்டிகள் நிறைய கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நல்ல நல்ல குட்டிகள் வந்து கொண்டு வந்துருக்காங்க. நீங்க விற்பனை வாங்குற கண்டிப்பா ஒரு முறை வந்து பாருங்க. கொஞ்சம் சந்தை உங்களுக்கு ஒரு பயனுள்ள சந்தையா தான் இருக்குமே தவிர திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை நடக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம் அண்ணா, உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா. என்ற பேர் நித்யானந்தனுங்க.
எங்க இருந்து வர்றீங்கண்ணா?
இங்க பாப்பம்பட்டி பிரிவுல இருந்து வர்றேங்க.
பாப்பட்டு பிரிவுல இருந்து வர்றீங்க.
ஆமாங்க,
சரி சரி. என்ன நாய்க்குட்டி கொண்டு வந்திருக்கீங்க? கோம்பையாண்ணா?
கோம்பைங்க.
கோம்பையில வந்து இந்த வேற கலர்ல இருக்குது, கொஞ்சம் கலரே வேற மாதிரி இருக்குண்ணா.
இது வந்து கரெக்டா ஒரு அறுபது நாள் ஆகையில தான் பூரா இந்த ரெட் எல்லாம் ஃபுல்லா வருங்க. கரு ஆமா, இந்த மாஸ்க் வந்து அளவா இருக்கு.
மாறுங்களா? ரெண்டு மாறுங்களா? சரி சரிங்க. சரி, கோம்பைனா எப்படி நான் கண்டுபிடிக்கலாம்? இது கோம்பைனா நிறைய பேர் கோம்பை இல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
நான் சரிங்க.
ஒரிஜினல் கோம்பை எப்படி கண்டுபிடிக்கலாம்ண்ணா?
நான் ஒரிஜினல் கோம்பை பார்த்தீங்கன்னா நகம் ஃபுல்லா பிளாக்ல வருங்க.
சரி சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டெய்லு இந்த இதுல இருந்து ஒரே கலர், இந்த பிளாக் ஒரே அணில் வரியாட்ட ஒரே வரிதான் வரும்.
ஆ சரி சரிங்க. சரிண்ணா, எங்க வீட்டை கோம்பை ஒரிஜினல் ரெண்டு மேல் ஃபீமேல் இருக்காண்ணா?
மேல ஃபீமேல் எல்லாம் இருக்குது.
நீங்க பிரீட் பண்ணியிருக்கீங்க.
ஆறு நாய் இருக்குது.
ஆறு நாய் இருக்குங்களா?
ஆமாங்க.
அப்படியா? சரி. பல்லடத்துல இருந்து, பல்லடம் தானுங்க?
பாப்பம்பட்டி பிரிவுங்க.
பாப்பம்பட்டி, கோயம்புத்தூர் போற வழியில.
ஆமாங்க.
Okay okay. பாப்பம்பட்டியில எந்த ஏரியால இருக்கிறீங்கப்பா?
மெயின் ரோடு திருச்சி ரோட்லயேங்க.
மெயின் ரோடு. சரி. ஏன்னா நிறைய பேர் கோம்பை ஒரிஜினல் வேணும்னு கேக்குறாங்க.
ஆமாங்க.
அது உங்க நம்பர் கொடுத்தீங்கன்னா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்களா?
ஓகே ஓகேங்க.
நம்பர் சொல்லுங்கண்ணா.
Nine three eight four two eight one eight six ஃபைவ்ங்க.
ah ah இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாங்க.
சரிண்ணா. கோம்பை இது என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
அண்ணா இது நாலாயிரம் சொல்லிட்டு இருக்கு.
நாலாயிரம் சொல்லிட்டு இருக்காரு.
ஆமாங்க.
ஒரிஜினல் கோம்பை அப்படின்னு இருக்காரு. இதுக்கு ஒரிஜினலா நான் கரெக்டா சொல்லிட்டு இருக்கிறேன், இது கொஞ்ச நாள்ல கலர் மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்ப
இப்பவே வேற இது இதெல்லாம் மாறி அப்படியே அந்த ரெட் வருது பாருங்க. ஃபுல்லா வந்து.
அதெல்லாம் மாறிட்டு இருக்கு.
ஆமாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிங்க. ஒரு ஃபோன் நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
உங்க பேருண்ணா?
நித்யானந்தன்.
நித்யானந்தம். ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. பாத்தீங்கன்னா நாட்டு நாய் ஒருத்தர் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. பாத்தீங்கன்னா என்ன கிராஸா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எங்கிருந்து வர்றீங்க?
ஆமா. திருப்பூர்.
இது நாட்டு நாய்ங்களா இல்ல கிராஸா?
நாட்டு நாய்.
நாட்டு நாய். நாட்டு நாயில அதை கிராஸ் பண்ணியிருக்கிறீங்க. என்ன கிராஸ் பண்ணீங்க இந்த நாட்டு நாய்? நல்லா பொசுக்கு பொசுக்குன்னு இருக்குதுங்க.
இந்த அரிசி
ஓகே ஓகே. இந்த இங்க ஒரு குட்டி வந்திருக்குது. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க? அப்படியே அப்படியே கையில விட்டுருங்க.
ஆயிரம் ஆயிரம்
என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆயிரம் ஆயிரம்.
ஒரு ஏழுநூறு எட்நூறு ரூபாய் கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
ஆ
ஓகே ஓகே, எழுநூறு எட்நூறு ரூபாய் கேட்டாலும் கொடுத்துறேன்னு இருக்காரு. பொசுக்கு பொசுக்குன்னு இருக்கு. நல்லா அப்படியே தாய்ப்பால் குடிச்சு சூப்பரா இருக்குது. ரெண்டு ஆண் குட்டியா பெண் குட்டிங்களா?
ஆ நான்.
ரெண்டுமே ஆண் குட்டி. ஓகே. குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நாட்டு நாய்களும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க பார்த்து வாங்கிக்கிங்க. நாட்டு நாய்கள் தேவைப்படுறவங்க இந்த இந்த நாய்க்குட்டிகளும் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. பாருங்க, அந்த லைன்ல பூராமே இந்த லைன்ல பார்த்து அந்த லாஸ்ட் வரைக்கும் எடுத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே அந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.